நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் அதி உச்சத்தில் நடந்துகிட்ருக்கு. இந்த போர் இப்பொழுது அடுத்த கட்டத்துக்கு மாறியிருக்கு. அதாவது அமெரிக்கா வந்து ஈரானுக்குள்ளே நுழைஞ்சி ஈரானோட அணு உலைகளை தகர்த்துச்சு. அதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களின் மீது ஈரான் ஏவுகணை வீச்ச ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்கு. அது மட்டுமல்ல, ஈரானோட கட்டுப்பாட்டில் உள்ள ஹார்மோஸ் என்ற நீர்வழி தடத்தை அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு தடை தடை விதிச்சிருக்கு. அந்த நீர்வழி பாதையை அந்த நீர்வழி பாதையை இவங்க இந்த நாலு நாடுகளும் உபயோகிக்கக்கூடாதுன்னு சொல்லி. இது இல்லாமல் ஈரானோட ஆறு விமான தளங்களை இஸ்ரேல் இன்றைக்கி தாக்கியிருக்கு. இந்த மாதிரி போர் அதி உச்சத்தில் நடந்துகிட்ருக்கு. போர் சீக்கிரம் முடிவடையணும்னு நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.